தூத்துக்குடி நூலக மனிதர்கள் என்ற அமைப்பு எஸ்ராவுக்காக தொடங்கி அதனுடைய பொறுப்பாளராக செயல்பட்டு வரக்கூடியவர். அது மட்டுமல்ல, ஒரு சலூன் நூலகமாக தன்னுடைய பணி செய்கின்ற அந்த இடத்தை மாற்றம் செய்து எஸ்ராவால் பல இடங்களில் குறிப்பிடப்பட்ட திரு பொன் மாரியப்பன் ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய நிமித்தம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். அஞ்சிறைத்தும்பி நடத்துகின்ற இந்த எஸ்.ரா நூல்கள் 100 இணைய வழியாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. புத்தகம் வாசிக்காதவங்களை பார்க்கும்போது காற்று இல்லாத ஒரு பலூன் தான். சிறுகதைகள், கட்டுரைகள், நாவல்கள் வாசிக்கிற வாசகர்கள் வந்து காற்று நிரப்பப்பட்ட ஒரு பலூன். பலூன் சொல்றது நான் மனச சொல்றேன். அவங்க சிறுகதையும் கட்டுரையும் நாவலையும் படிச்சதுக்கு அப்புறம் அவங்க மனசு பெருசாயிருது. அந்த மனசு பெருசான உடனே அவங்க தன்னுடைய சிறுகதை, நாவல், கட்டுரையை வந்து யார்ட்டையாவது பகிர்ந்துக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கான ஆட்கள் வந்து சரியாக கிடைக்கிறது இல்லை. ஆனா இந்த அஞ்சிறைத்தும்பி நடத்துகின்ற அந்த எஸ்.ரா நூல் இணைய வழியாக நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில ஒரு பகிர்ந்து கிடக்குள்ள ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கிறது. இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு நான் அந்த தருணத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இப்ப வந்து நான் எஸ்.ரா சாருக்கும் எனக்குமான ஒரு தொடர்பை நான் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் நாவலுக்குள்ள நான் போறேன். நான் இன்னைக்கு பேசக்கூடிய புத்தகம் வந்து எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நிமித்தம் நாவலை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச போறேன். என்னை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் சார் தான். ஒரு பாட்டு கூட உண்டு, அத்துவான காட்டுக்குள்ள பாறாங்கல்ல கிடைக்கையில கோபுரத்தில் உச்சில ஏத்தன சாமி நீதானேன்னு சொல்லி ஒரு பாட்டு உண்டு. உண்மைதாங்க. எழுத்தாளருடைய எஸ்.ராமகிருஷ்ணனுடைய அவர்களுடைய எழுத்தின் வலிமை தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியதுன்னு நான் சொல்லிக்கொள்றதுல பெருமைப்படுறேன்.
அதற்கு அப்புறம் வந்து எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிச்சு அவருடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு என்னுடைய ஆசானாக நான் அவரை ஏற்றுக்கொண்டேன். நான் அவருடைய புத்தகங்களை படிச்சது மட்டும் இல்லாம ஒவ்வொரு புத்தகங்களையும் வாசித்து அதன் அனுபவங்களை மின்னஞ்சல அனுப்புவேன். அந்த மின்னஞ்சலுக்கு அவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு பதிலுமே வந்து என்ன இன்னும் ஊக்கப்படுத்தியது. பல நாவல்களை வாசிக்கிறதுக்காக ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. எஸ்.ராமகிருஷ்ணன் சார் அவருடைய இலக்கிய நாவலை நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். இலக்கிய நாவலை வாசிச்சு ஆரம்பிச்சத அப்புறம் நான் அதை ஒரு 5 டைம் வாசிச்சிருக்கேன். வாசித்ததுனால நான் அவருடைய இடக்கை வாசகன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை நான் போட்டுக்கிட்டேன். சமீபத்தில் கூட எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் கூட இந்து தமிழ் திசை நாளிதழில் நாவல் வாசிகள் தொடர எழுதுறாங்க. அந்த தொடர் ஒவ்வொரு தொடருக்கும் நான் என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை மின்னஞ்சல் செய்யறேன். மின்னஞ்சல் செய்யறது மட்டும் இல்லாம என் கடைக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட ஒரு 30 இந்து தமிழ் திசை பேப்பர் வாங்கி அந்த வாடிக்கையாளருக்கு நான் கொடுப்பேன். அவங்ககிட்ட சொல்லுவேன், இந்த பேப்பரை நீங்க சார் கட்டுரையை படிச்சு பாருங்க, படிங்க, படிச்சுட்டு மத்த யூஸுக்கு பயன்படுத்திக்கங்க, முதல்ல கட்டுரையை படிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட நான் கொடுத்துருவேன். அவங்களும் சந்தோஷமா வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் வாசிச்சு எனக்கு அதனுடைய கட்டுரையை நல்லா இருக்குன்னு சொல்லி இப்போ அவங்க பேப்பரை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களை சொல்லிக்கொண்டே போனோம்னா இந்த கால அளவு வந்து காணாது. அது இன்னொரு நாள்ல அந்த இதை நான் உங்ககிட்ட இன்னும் அதிகமா நான் பகிர்ந்துக்கிறேன். நான் இன்னைக்கு பேசக்கூடிய நாவல் வந்து நிமித்தம்னு சொல்லியிருந்தேன். அந்த நிமித்தம் நாவலை பத்தி உங்ககிட்ட நான் சொல்றேன். நாவல் எதுக்காக வாசிக்கணும்? இந்த கேள்வி எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் பல நாவல்கள் வாசிச்சிருக்கிறேன். அப்ப நாவல் வாசிச்சதுனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த நாவல் வாசிகள் தொடர்ல வந்து ஒரு சிறு குறிப்பை கொடுத்திருந்தாங்க. நான் இதையே தேடிக்கிட்டே இருந்தேன். அந்த தேடிக்கிட்டே இருந்தது எனக்கு அந்த நாவல் வாசிகள் கட்டுரையில இருந்து எனக்கு கிடைச்சது. அது என்னன்னா, யூதர்கள் உயிர் வாழ்வதற்கான நம்பிக்கையை வேண்டி நாவல் வாசித்தார்கள். ரகசியமாக ஒன்று கூடி மெழுகுவர்த்தி ஏந்தி மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல ஒருவர் நாவல் படிக்க மற்றவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க.
நாவல் முடியும் வரை தாங்கள் உயிரோடு இருப்போம் என்று நம்பினார்கள். அப்படியே நடந்து கூட இருக்கு. நாவல் உயிர் காக்கும் மருந்தை போல செயல்பட்டிருக்கு. எவ்வளவு உண்மையான வரி பாத்தீங்களா? உண்மைதான். இந்த நான் இதையே தேடிட்டு இருக்கும் போது நாவல் வாசிக்கிறதுக்கான ஒரு காரணத்தை வந்து எழுத்தாளர் எனக்கு சுட்டி காட்டும் போது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. நான் இன்னைக்கு உயிர் வாழ்றேன்னா அந்த நாவல் உயிர் காக்கும் மருந்தாகத்தான் எனக்கு செயல்பட்டு இருக்குன்னு நான் சொல்லலாம். அதுவும் எஸ்.ரா சாருடைய நாவல்களை திரும்ப திரும்ப வாசிக்க இன்னும் நாம கடந்து போன வாழ்க்கை வயது இருக்குல்ல, அதை இன்னும் நம்ம அடைஞ்சிடலாம். வாசகர்களை நேசிக்கக்கூடிய ஒரு எளிமையான எழுத்தாளர்னு சொன்னா அது எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் சார் தான். சரி, இனி நிமித்த நாவலை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்றேன். 2022 ஜனவரி மாசம் இந்த நாவலை எடுக்கிறதுக்கு நான் படிக்கிறதுக்காக எடுக்கிறேன். இந்த நாவலை படிக்கிறதுக்கு முன்னாடி முன்னுரையில சார் சொல்லியிருந்தாங்க, ராமேஸ்வரத்துல அவங்களுடைய நண்பரை சந்திக்கிறாங்க. அந்த நண்பர் இவரை கண்ட உடனே ஓடி ஒளியிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நண்பரை சந்திச்சு பார்க்கும்போது அவருடைய வலியின் அனுபவங்களை சொல்றாங்க. என்னன்னா, அவருக்கு காது கேட்காது. காது கேட்காத இருந்த குறைபாடுனால அவர் ஊர் உலகம் எல்லாமே அவரு விலக்கி வச்சுட்டாங்க. அந்த வேதனையில அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பிச்சைக்காரனா மாறிடுறாரு. பிச்சைக்காரனா இருக்கிற அந்த நண்பனை சந்திச்சு உருவாக்கப்பட்ட நாவல் தான் இந்த நிமித்தம் நாவல். வாழ்வில் புறக்கணிக்கப்பட்ட அவனது நினைவுகளின் வழியே காது கேளாதவர்கள் பகிர்ந்து கொள்ள முயன்றதன் விளைவுதான் இந்த நாவல். நிமித்தம் நாவலை காலம் கடந்துதான் நானே வாசிக்க ஆரம்பிச்சேன். வாசிப்பின் வழியே எனக்கு பல அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்றதுல நான் பெருமைப்படுறேன். இந்த நாவல்ல வர்ற தேவராஜ் என்ற ஒரு கதாபாத்திரம் ஒரு உண்மையாக செதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தேவராஜுக்கு ஒரு 47 வயசுல கல்யாணம் நடக்கு. 47 வயசுல கல்யாணம் நடக்கும் போது அவருக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. ஏன்னா இந்த ஊர் உலகம் எல்லாமே வந்து 47 வயசுல கல்யாணம் முடிக்கும் போது சொந்தக்காரங்க, நண்பர்கள் நேரடியாகவே தேவராஜை உதாசனப்படுத்துறாங்க. அதுக்காகவே தான் அவர் பயப்படுறாரு.
காலம் கடந்து கல்யாணம் செய்யறது என்ன தப்பா அல்லது குற்றமா? காது கேட்காம போனது ஒரு குறைபாடா? இந்த கேள்வி எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. திரும்ப அந்த நாவலை நான் வாசிக்க தொடங்கிட்டே இருந்தேன். தேவராஜனுடைய அந்த சிறு வயது அனுபவங்கள், அந்த தேவராஜனுடைய அந்த பள்ளி வகுப்பறையில் உள்ள சம்பவங்கள், அவன் கிராமத்துக்கு போய் அவங்க தாத்தா கூட நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் ஒரு தேவராஜ் கதாபாத்திரமா நான் மாறிட்டு அந்த நாவலோட நான் பயணிச்சேன். அந்த பயணம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு அருமையாவே இருந்தது. இந்த காது கேளாதவருடைய குறைபாட்டை வந்து நான் வேற கண்ணோட்டத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். அது குறைபாடு இல்லை, அது கடவுள் படைக்கப்பட்டதுல ஒரு சின்ன தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த கதாபாத்திரத்தை, இந்த தேவராஜ் இந்த கதாபாத்திரத்துல வந்து அவரு ஒவ்வொரு முறையும் வந்து சாலையில பயணம் பண்றாரு. சாலையில பயணம் பண்ணும்போது காது கேட்காது. பின்னாடி வர்ற வண்டிக்காரங்க, ஏ என்னப்பா உனக்கு காது செவிடா, இப்படி போயிட்டு இருக்க இப்படின்னு அந்த வார்த்தையை அவர் கேட்கும் போது அந்த வார்த்தையை அவரால் கேட்க கூட முடியல. ஆனா அந்த வாய் அசைப்புல அவர் புரிஞ்சுக்கிடுறாரு. காது கேளாதங்கிறத ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம ஈஸியா சொல்லிட்டு போடுறோம். அத வலியும் அதனுடைய வேதனையும் அந்த அவருக்கு தான், தேவராஜுக்கு தான் தெரியும். தேவராஜ் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது வாத்தியார் நிறைய கிண்டல் பண்றாரு. ஏன்னா காது செவிடு தானே அப்படிங்கிறதுனால பயங்கரமா கிண்டல் பண்றாங்க, பசங்க கிண்டல் பண்றாங்க. அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நாம இங்க இருக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஊரை விட்டு போலான்ட்டு முடிவு எடுக்கிறாரு. ஆனா அவருக்கு போறதுக்கு மனசு இல்லை, திரும்பி வீட்லயே இருக்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த நாவல்ல வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு ஒரு சிறு சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. என் கடைக்கு வந்து ஒரு காது கேளாத மனிதர் பாட்டு கேட்டு சவுண்ட் அதிகமாவே கேட்டுக்கிட்டே வந்துட்டே இருந்தாரு. கடைக்குள்ள உட்கார்ந்துருந்தாரு. ஆனா பாட்டை ஆஃப் பண்ணல, அவர் பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. சரி ஏதாவது பாட்டு கேட்கிறாருன்னு நானும் விட்டுட்டேன். அவரு முறை வரும்போது நான் அவரை சேர்ல உட்கார வச்சு நான் என்னுடைய பணியை செய்யும் போது அவர் உடனே அந்த ஆஃப் பண்ணிட்டு சொல்றாரு, எனக்கு காது கேட்காது தம்பி, என்ன யாரு செவிடுன்னு சொல்ற உணர்ந்துக்கிறாங்களோ நான் அவங்க கிட்ட தான் பேசுவேன். அதனால வந்து இந்த ரேடியோ சவுண்டை வச்சு நான் என் பாட்டுல கூட கேட்டு போயிட்டே இருப்பேன் தம்பி அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன வழி தேவராஜ் எப்படி உணர்ந்திருப்பாருங்கிறத நான் அந்த இதுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ தேவராஜ் வந்து சிறு வயசுல இருந்து 47 வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது துயரங்கள், பிரிவுகள் வாசிக்க வாசிக்க காது கேளாதவங்களுடைய ஒரு மீது, அவங்க மீது ஒரு பரிவு ஏற்படுகிறது நம்மளுக்கு. அவங்க மேல ஒரு அன்பு கொள்ள கூட செய்கிறதுன்னு சொல்லலாம். அந்த நிமித்தம் நாவல்ல வரக்கூடிய தேவராஜருடைய நண்பன் ராமசுப்பு தான் கடைசி வரைக்கும் அவனுக்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒரு நண்பனாக இருந்து வந்துட்டு இருக்கிறாரு. இந்த நண்பனை பத்தி நான் என்னுடைய பையன்கிட்ட நான் சொல்றேன். நான் ஒரு புக்கு நிமித்த நாவல் படிச்சேன்ப்பா. நிமித்தம் நாவல்ல காது கேளாத ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு தான் சொல்றாங்க. அந்த காது கேளாத வாழ்க்கைக்கு வரலாறுக்கு ராமசுப்புன்னு ஒரு கதாபாத்திரம் நண்பனாக இருந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் என் பையன்கிட்ட சொல்றேன். என் பையன் என்ன சொல்றான்னா, ஆமாப்பா, என்னுடைய வகுப்பறையிலையும் ஒரு காது கேளாத ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனுக்கு வந்து காது கேட்காதுங்கிறதுனால நான் அவனுக்கு சில விஷயங்கள்ல இருந்து உதவியா இருக்கிறேன். அப்ப அந்த தருணத்துல என் பையனை நான் ராமசுப்புவா நான் பார்த்தேன். அவன் சொல்றான், அந்த பையன் என் பையன் சொல்றான். நான் சொல்லும் போது என்னுடைய பையனை நான் ராமசுப்புவா பார்க்கும்போது எனக்கு தேவராஜ் கண்ணு முன்னாடி வந்து நின்னாரு. இனிமேல் 40 வயசுக்கு மேல திருமணம் நடக்கிறவங்கள, முதல் திருமணம் நடக்கிறவங்களுக்கு மனிதர்கள் எல்லாருமே உளமாற வாழ்த்துங்கள். காது கேளாதவர்களை வந்து ஒரு பரிவோடெல்லாம் பார்க்கலாம் வேண்டாம், பரிவோடெல்லாம் பார்க்க வேண்டாம், ஒரு அன்பா பாருங்க, அவர்கள் மீது அன்பு கொள்ளுங்க. காது கேளாது என்பது அது குறைபாடு இல்லை. நான் அந்த நிமித்த நாவல்ல வரக்கூடிய அந்த தேவராட்சி வந்து அவர் தாத்தா வீட்டுக்கு போயிருந்தா சொல்லியிருந்தோம்ல, அவர் தாத்தா என்னன்னா ஒரு சிலை வடிக்கக்கூடியவர். மண் குதிரை ஒரு கோயில்ல வந்து மண் குதிரை கேட்டிருக்கிறாங்க. இவர் வந்து மண் குதிரை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு கதையை வந்து தேவராட்சிக்கு அவர் சொல்றாரு. நான் ஒருத்தர் கிராமத்துல இருந்து ஒருத்தர் வந்தாங்கப்பா, அவங்க வந்து சிலை செஞ்சு கேட்டாங்க, நானும் சிலை செஞ்சு கொடுத்தேன். அந்த சிலை வந்து சரியாக இது பண்படுத்தப்படல, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அதையும் அவங்க கேட்கல. கேட்காம இருந்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சிலையை எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த ஊருக்குள்ள பயங்கரமான சண்டையும் சச்சரவுகளும் பயங்கரமா எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு சிலை வந்து சரியாக செதுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால அந்த ஊரே இப்படி இருக்கும்போது ஒரு காது கேளாதவருடைய குறைபாடை வந்து நாம வந்து தவறா நினைக்காம அவங்க மேல ஒரு அன்பு செய்யும்படி இந்த தருணத்துல நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்றேன். அவங்க தாத்தா சொல்றாரு, நான் குதிரையை வடிக்கிறாரு. அந்த குதிரையை வந்து தேவராஜ் பாக்குறாப்ல. தேவராஜ் பார்த்த உடனே, தாத்தா குதிரை நல்லா அருமையா செஞ்சிருக்கீங்களா, எப்படி தாத்தா அப்படின்னு கேட்கும்போது, அப்போ அந்த குதிரைகிட்ட அந்த தேவராஜ் அந்த கதாபாத்திரத்திட்ட தாத்தா சொல்றாரு, குதிரைக்கு அழகே காதும் மூக்கும் தான் சொல்றாரு. அப்போ காதும் மூக்குன்னு சொன்ன உடனே தேவராஜினுடைய காதை தொட்டு பாக்குறாரு. அப்போ நம்மளுடைய காது கேட்காம போனதுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது வழியில அதை இது பண்றாப்ல. அப்ப அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காதுக்கு எதுக்காக அவனுக்கு கேட்காம போச்சுன்னா, ஒரு சிறு காய்ச்சல் வந்துச்சு. அந்த காய்ச்சல் வந்ததுனால காது கேட்காமலே போச்சு. அது கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு இருந்துச்சு, கடைசி வரைக்கும் கேட்காமலே போச்சு. இந்த நிமித்த நாவலை பத்தி நான் உங்ககிட்ட பேச போறேங்கிற தகவலை நான் உங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன நிகழ்வையும் நான் பார்த்தேன். இணையத்துல பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் அந்த இசையை கேட்டு பயங்கரமா ஆடுறான். ஆடும்போது அவனுடைய காது மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷின் வந்து தவறி கீழே விழுந்துருது. அதை விழுந்த உடனே அந்த தாய், அந்த பையனோட தாய் வந்து அந்த காது மிஷினை எடுத்து மாட்டி அவனுக்கு விடுறாங்க. திரும்ப அந்த பையன் இன்னும் வெறி கொண்டு ஆடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எல்லாரும் வாசிங்க, ஒரு எல்லாரும் மீதும் ஒரு பரிவண காது கேளாத என்ற குறைபாடை மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இந்த மாதிரி இல்லை, எந்த ஒரு மனிதர்களை சந்திக்கும் போது கூட அவர்கள் மீது ஒரு அன்பு கொள்ளுங்க, அவர்களை கூட ஒரு பரிவை காட்டுங்கன்னு சொல்லி நான் இந்த தருணத்துல எல்லாத்தையும் நான் கேட்டுக்கொள்றேன். எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு, நான் அதிகமா பேசணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். இன்னும் நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட கால அளவுனால நான் இதை சுருக்கி நான் முடிச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்கும் இந்த நிமித்தம் நாவலை அறிமுகம் செய்ததற்கு நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த நிமித்தம் நாவல் தான் இது. இந்த நிமித்தம் நாவலை நான் 2 முறை வாசித்திருக்கிறேன். இதனுடைய வாசிப்பு அனுபவங்களையும் நான் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களையும் நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். நன்றி.
நன்றிங்க ஐயா. ஒரு இயல்பான பேச்சு. இன்னும் சரியாக சொல்ல போனால் அந்த நாவல் என்பது வாசிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, ஏன்னா யூதர்கள் நம்பிக்கைக்காக அதை வாசிக்கிறார்கள் என்பதில் தொடங்கி அந்த கதை எழுப்பிய அதிர்வலைகளை, வாழ்வில் அதனுடைய பிரதிபலிப்புகளை அதுதான் மாரியப்பன் ஐயா அவர்கள் எடுத்து பேசினார்கள். ஏன்னா அதுதான் உண்மையிலே அந்த நாவலினுடைய ஒரு செயல் களமாக வெற்றியாக இருக்க முடியும். கதையாக சொல்லி செல்வதை விடவும் அது தனக்குள் ஏற்படுத்திய அந்த அதிர்வுகளையும் அது தன் வாழ்வில் எப்படியெல்லாம் பிரதிபலித்தது என்பதையும் மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய மாரியப்பன் ஐயா, பொன் மாரியப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.